வணக்கம் வீவர்ஸ், நான் தான் Ungal Viyapari. நீ நமக்கு இஞ்சி ஆர்டர் வந்திருக்கு. இஞ்சினா யாருக்கு தான் பிடிக்காது? போடுற டீலேருந்து செய்கிற பிரியாணி எனக்கு இஞ்சித்தோட முக்கியத்துவம் அதிகம், மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்குது. அப்படியாப்பட்ட இஞ்சி தான் நமக்கு ஆர்டர் வந்திருக்கு. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வழக்கம் போல் நம்ம வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி மழையிலோட தான் நம்ம வேலை ஸ்டார்ட் ஆச்சு. மழை பெஞ்சால ஐயோ முடியாது, அந்தளவுக்கு மார்க்கெட்டில் ஒலை அதிகமாக இருக்கும். நான் மார்னிங்கே இஞ்சி ஆர்டர் கொடுத்துட்டேன். பொதுவாக மழை பெஞ்சாலும் கொஞ்சம் பயப்படுவேன். எனக்கு மூட்டை அந்த இஞ்சி மூட்டை நனைஞ்சிடுச்சுன்னா அந்த மண் பிடிப்பு வந்து ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். ஆர்டர் போனால் ஒரு மாதிரியாக பார்ப்பானுங்க, என்னென்ன இப்படி எடுத்து வந்திருக்கேன்னு சொல்லுவானுங்க. சரி பரவாயில்ல, நம்மளாலும் கொஞ்சம் தெளிவாக தான் வச்சுருந்தார் இஞ்சியை. நானும் ஒன்று ஒன்று ஒன்றா எடுத்து செக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இஞ்சியை நம்ம பொதுவாக செக் பண்ணுறது நல்ல விஷயந்தான். ஏன்னா நம்ம யாரையும் நம்பக்கூடாது. அதாவது பச்சை காய்கறி வியாபாரத்தில், வெஜிடபிள் வியாபாரத்தில் மட்டும் நம்பக்கூடாது. நம்ம நேரில் போய் செக் பண்ணணும், அதுதான் ஒரு பெஸ்ட்டான விஷயம். இஞ்சி நல்லா தெளிவாக தான் வந்திருக்கு. டேய் என்னடா டேமேஜ் தெரியுது, நான் சொன்னேன் இல்லையா? பொதுவாகவே இஞ்சி டேமேஜ் வர ஆர ஆரம்பிச்சிடும் மழை அடிப்பட்டாலே. அதனால் டேமேஜ் நான் பார்த்துட்டேன். அதனால் ஓரம் கட்டி வச்சுட்டேன் அந்த மூட்டையை. வேறு வழி இல்லாமல் இன்னொரு ஆளுக்கு ஃபோன் போட்டேன். அப்போ உங்களுக்கு இஞ்சி ட்ரையாக இருக்கா, நீங்கள் மழையில் நனையாமல் வச்சுருக்கியாப்பான்னு கேட்டேன். சார் வாங்க பாருங்கள், நல்லா தான் இருக்குது, வந்து செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாப்புல. நானும் அவரு கடைக்கும் போ கிடு கிடு கிடுன்னு போக ஆரம்பிச்சிட்டேன். அவர்கிட்ட இஞ்சி வந்து நல்லா ட்ரையாக தான் வந்திருக்கு. வா, நான் எதிர்பார்க்கல இவ்வளோ. அதோட இது பெஸ்ட்டு இஞ்சியாக இருக்குது. இது நல்லா சாறு வரும், நல்லா ட்ரையான இஞ்சி தான் இந்த இஞ்சி. இன்றைக்கி உள்ள நிலைமையில இஞ்சி சாப்பிடாம யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லா ஃபுட்டுலேயும் கண்டிப்பாக இஞ்சியை கல மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. பிரிஞ்சிலேருந்து பிரியாணி, கறி சா பொதுவாக கறி சாப்பிடணும் இஞ்சி இல்லாமல் அந்த இஞ்சி அந்த சாப்பாடை சமைக்கவே முடியாது. அதான் உண்மை ஃபேக்ட்டு. இஞ்சி பூண்டு இல்லாமல் எப்படி ஒரு கறி சமைக்க முடியும்? முடியாது. பிரியாணி எல்லாத்துக்கும் இஞ்சி ஒரு நம்ம டீ தலைவலிக்கு டீ குடினாலும் இஞ்சி காப்பி போட்டு டீ போட்டு குடித்தா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. பொதுவாக இஞ்சி உடலில் உடம்புக்கு அவ்வளோ நல்ல விஷயங்கள், மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்குது. பொதுவாகவே இஞ்சி இந்த கொமட்டல் ரொம்ப நல்லது. நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது இஞ்சி மரப்பானு வந்து விற்றுட்டு இருப்பானுங்க. நான் விழுப்புரத்தில் ஒரு தாட்டி நான் செக் பார்த்துருக்கேன். இஞ்சி மரப்பா வந்து நான் சாப்பிட்டா வாமிட் வராதுன்னு கொடுப்பாங்க. அதுமாரி இஞ்சி கோ குமாட்டலுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இன்றைக்கி நம்மளுக்கு ஆர்டர் இஞ்சி நான் தெளிவாக எடுத்துட்டேன். ஓகேவா? ஓகே வீவர்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் தட்டி விட மறந்துடாதீங்க.